இதுலாம் இருக்கக்கூடிய லோகங்கள்ல இருந்தெல்லாம் இங்கே வந்து புண்ணிய ஆற்றல்கள் வந்து சூழக்கூடிய இடம் இது. ஏன்னா புண்ணிய சுழல் எங்கே இருக்கோ அங்கே புண்ணிய ஆற்றல், புண்ணியம் வந்து ஒரு சுழல் மாதிரி தான். நமக்கு சித்தர்கள் தேவர்கள் தெரிஞ்சாலும் அது ஒரு தொகை மாதிரி, அது ஒரு அந்த அந்த ஆற்றல் வந்து ஒரு சுழல் மாதிரி. அப்படி சுழல் மையமாக இது இருக்கிறதுனால இங்கே எங்கெங்கெல்லாம் இருந்து சிவ ஆற்றல்கள் 7 14 லோகம் தாண்டி இடங்கள்ல இருந்தாலும் அந்த ஆற்றல்கள் வருது. சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் அங்கங்கே இருக்கக்கூடிய புண்ணிய ஆற்றல்கள்லாம் வந்து குழுமி நிற்கின்ற இடம். இப்போ எல்லா லோகங்கள்லையும் உள்ள அந்த புண்ணிய நிலைகள்லாம் வந்து அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்டு தவத்தில் உட்காரக்கூடிய இடம். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ராஜ்யம். ராஜ்யம்னா ஒரு பெரிய இறை வளாகம். இது ஒரு இறை பிரபஞ்ச வளாகம். இதுக்கு எல்லைகள் கிடையாது. இப்போ இங்கே ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் எத்தனையோ விஷயங்கள் விளக்கி வந்தாலும் இதுவரைக்கும் சொல்லப்பட்டது ஒரு சின்ன பூமியில வந்து ஒரு ஒரு ஊர்ல உள்ள விஷயத்த கூட இதுல சொல்லலை. சும்மா இப்படி இருக்கும் பூமி, இப்படி இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுதாங்கல்ல, அது மாதிரி ஒரு வரைபடம் தான் காமிச்சிருக்காங்க தவிர ஒவ்வொரு இடத்தையும் போய் நம்ம சுற்றி பார்க்க முடியாது. அந்த மாதிரி பேரண்டம் இது பூமியே அப்படின்னா அப்படி நூலை அப்படி ஒப்பிடு, நூலையும் சபையும் ஒப்பிடணும்னா முடியாது. அந்த மாதிரி உள்ள வளாகத்துல நீங்க வந்து பயணப்படுவீங்க. இங்க வந்து இது வரைக்கும் நீங்க எப்படி பயணப்பட்டிருந்தாலும் பிரபஞ்சத்தோட வாழும் வழிமுறையை கற்றுக்கணும். அந்த டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நுட்பம் அப்படிங்காங்கல்ல, அந்த நுட்பத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமா இந்த சித்தர்கள் தேவர்கள்லாம் உட்காந்து உயர் மெஞ்ஞானத்தை போதனை பண்ணுறாங்க. விஞ்ஞானத்தை உள்ளடக்கிய உயர் மெஞ்ஞானம். அப்போ வந்து விஞ்ஞானம் வந்து மனுஷங்க அறிவுக்கு எங்கேயோ ஒரு சின்ன பகுதியை கண்களுக்கு தெரியும்னா பூமி பூரா எனக்கு பார்த்த முடியுமா? வானத்தை பார்த்துட்டு எல்லா கோள்களையும் பார்த்துட்டேன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சது ப்ளூ கலர்ல இருக்கு, மேகமாக சூழ்ந்துருக்கு, அதான் ஆகாயத்தை பார்த்தா நம்ம கண்களுக்கு தெரியும். அது மாதிரி தான் விஞ்ஞானிகள் பார்த்துருக்காங்க. இப்படி காற்று வந்தால் மழை வரும், அப்படி இப்படி இப்படி வெப்பச்சலனத்தினால இந்த விஷயங்களை உருவாகும் அப்படிங்கிற விஷயம்னா அதையும் தாண்டி அங்கே பிரபஞ்சம் இருக்குங்க, அங்கே கோள்கள்லாம் இருக்குங்க மானிட கண்களுக்கு தெரியாது. அது மாதிரி விஞ்ஞானம் வந்து மெஞ்ஞானத்தை வந்து ஒரு சின்ன சுவடை கூட போய் தொட முடியாது. ஆனால் அந்த விஞ்ஞானத்தையே எளிமையாக கற்றுக் கொடுக்குற இடம் ரொம்ப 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 எளிமையாக ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம். எவ்வளவு பெரிய விஷயத்தையும் ரொம்ப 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 எளிமையாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம். எப்படி பாதாம் பிஸ்தா அந்த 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 பழம் அந்த நட்டு இந்த நட்டு எல்லா நட்ஸும் போட்டு எல்லா இனிப்பு வகைகளையும் போட்டு எல்லா கனி வகைகளையும் போட்டு எப்படி ஒரு ஒரு இனிமையான ஒரு பதார்த்தம் செய்யப்படுதோ உயர் உயர் நுட்பத்தில் செஞ்சு அதை எப்படி தொண்டையில் கூட எங்கேயும் சிக்காம வெண்ணெய் அந்த நெய் அதெல்லாம் போட்டு சுவையோட உள்ளே போகிற மாதிரி இங்கே உங்களுக்கு வந்து ஆன்மீகம் வந்து போதிக்கப்படுது. இது கரடு முரடான பாதைகளில் கஷ்டப்பட்டு இரத்த கீறல்களாகி அங்கங்கே முட்கள்லாம் பிடிச்சி இழுத்து எல்லா அவமான அந்த நிலைகள், எல்லா வேற்று மாற்று நிலைகள், எல்லா நிலைகளையும் கடந்து வந்தால் தான் ஞானிகள் ஆக முடியுங்கிறது தவிர்க்க முடியாத உண்மை. அது ஒரு கசப்பான விஷயங்களாக இருந்தபோதும் மருந்து கசப்பாக இருந்தால் எப்படி கிடைக்க உயர் பலனை கொடுக்கும், அதே மாதிரி பயணங்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஞானிகள்லாம் வந்து சித்தர்கள்லாம் வந்து அந்த பெரும் தேவனா சிவனை நோக்கிய அந்த சிவ பிரபஞ்சத்தை நோக்கிய பயணத்தில் அதெல்லாம் அந்த கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் தாங்கிக்கிட்டு வர்றவங்களை வந்து அரவணைச்சு குஞ்சியை வந்து கோழி ரெக்கை கொட்டி பாதுகாத்து வழி நடத்தி போகிற மாதிரி இங்கே வரக்கூடிய சீடர்களுக்கு எந்த இயற்கை சீற்றங்கள்னாலையும் கலியுகத்தில் இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகள்லையாயும் எந்த இடரும் இன்னலும் அவங்கள சூழ விடாமல் அருள் வளையம் விட்டு சிவ வளையம் விட்டு சித்த வளையம் விட்டு உங்களை காத்து உங்களுக்கு உயர் ஞானம் வந்து போதிக்கப்படுது. நீங்கள் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு பிள்ளைய வந்து எப்படி ஒரு அம்மா மடியில் வந்து ஒரு தாயோட மடியில் எப்படி கருணையோடு இருக்கக்கூடிய அந்த மடியில் எவ்வளோ நம்பிக்கையோட எத்தனை சூறவாளி காற்று எத்தனை புயல் மழை வந்த போதும் அம்மா மடியில் போய் ஒரு அடைக்கலமாகல எந்த விஷயமும் அந்த குழந்தைக்கு வந்து தெரியாது. அம்மாட்ட வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழல்ல அப்படி போய் படுத்து உறங்கக்கூடிய ஒரு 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 அந்த ஒரு மனோநிலையில சீடர்கள் இங்கே இருக்கும்போது அந்த தாய் எப்படி அந்த குழந்தைய தனக்கு என்ன விஷயங்கள் வந்தாலும் சரி, என்ன இடர்கள் வந்தாலும் சரி, மேகமே வானமே இடிஞ்சு தலை மேலே விழுந்தாலும் குழந்தைய காப்பாற்றக்கூடிய ஒரு மனோநிலையில இருக்கக்கூடிய மனோநிலை தான் இங்கே சபை வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா குஞ்சுகள் ஃபுல்லாக பிரபஞ்சத்தை வந்து வழிநடத்தக்கூடிய குஞ்சுகள், கலியுகத்தை மாற்றுறதுக்கு கோரிக்கை அந்த பாதுகாக்கப்பட குஞ்சுகள் அப்படிங்கிறதுனால அது நூட்களாக அது வந்து இங்கே உள்ள ஞானிகளா மகான்களா யோகிகளா உலகம் ஃபுல்லாக பயணப்படுறதுக்காண்டி இங்கே வந்து அடகாத்து அதை வந்து புயல் மழையில இதெல்லாம் காத்து அவங்க பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச வினை நிலைகள்லாம் வந்த போதும் அதை தடுத்தாட்கொண்டு சீடர்களை உயர்வாக வழி நடத்திக்கிட்டு இருக்கிறபடி ஒரு உன்னதமான ஒரு வலிமையான எளிய சபை இது. அதனால் அது அதோட உணர்வோடு இங்கே அதில் தொழில்நுட்பம் கற்றுக் கொடுக்கப்படுது. அது பறக்கிறதுக்கு எப்படி அந்த குஞ்சுகளுக்கு அந்த பறவை சொல்லிக் கொடுக்கும். அதை மாதிரி ஆழத்தை பார்த்து பயப்படாமல் வர்ற குஞ்சுகள் கட்டாயம் பறப்பதற்கு கற்றுக்கொள்ளும். எல்லா சித்துக்களும் உங்களுக்குள்ள நிறைவேறும். ஆனால் சரணாகதி நம்பிக்கை வேணும். ஆணவம் எப்பவும் இங்கே ஆகாது, அகம்பாவம் ஆகாது. அதாவது அந்த கர்வ நிலையும் இங்கே வந்து தவிர்க்கப்படுது. எந்த நிலை ஏன்னா அப்படி ஒரு தாயன்போட இருக்கிற இடங்கள்ல எவ்வளோ பக்குவமாக நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியும். காசுக்காகவோ பணத்துக்காகவோ எந்த வித எதிர்பார்ப்பு இல்லை. ஒரே எதிர்பார்ப்பு, தர்ம யுகம் மலரணும். அதுக்கு உண்டான ஆற்றல்களை இங்கே பிறக்க பிறக்க வைக்கணும். அதை வளர்த்து எடுக்கணும், வார்த்து எடுக்கணும். அதை வழிகாட்டக்கூடிய நிலைகளில் அதுக்கு வழிகாட்டி நிற்கணும். அப்படிங்கிற நிலையில் சிவம் அமர்ந்த, அகத்தியம் அமர்ந்த, 33 கோடி நவகோடி சித்தர்கள் அமர்ந்த அருநூல் பெருநூலாம் சிவமகா அந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழிகாட்டுகின்ற அற்புதமான தளம் இது. இங்கே எல்லாமே சூட்சமத்தில் நடக்கு. சரணாகதி இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் நீங்கள் உணர்வீங்க. இங்கே உட்காந்துருக்கிற சீடர்கள் மட்டும் இல்லாது அங்கங்கே இருக்கிறவங்கெல்லாம் உணர்ந்து அப்பப்போ நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் சபையோட ஆற்றலை பறைசாற்றக்கூடிய நிலைகள் ஒவ்வொரு இல்லங்களில் இருந்தும் மௌனம் வருது, உணர்ந்ததை வருது. சொல்லப்பட்ட விஷயங்களே இவ்வளோ இருக்கும்போது சொல்லப்படாத விஷயங்கள் ரொம்ப இருக்குது. அதனால் சபையோட ஆற்றல் பிரபஞ்சம் பூரா சூட்சமாக வளர்ந்துருச்சு. இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தை எல்லாரும் பயன்படுத்தி வாழும் கலையை, நம்ம வாழ வைக்கக்கூடிய கலையை, நம்ம சந்ததிகர்களையும் நல்ல நிலைக்கு எடுத்து வழிகாட்டி செல்லக்கூடிய அற்புதமான அந்த எதிர்கால பயண நிலைகளை திட்டமிடுகின்ற அற்புதமான தளமாக இதை எல்லாரும் கையில் எடுத்து பயணப்படும் போது, பிரபஞ்சத்துக்கு பணிபுரியும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு பணிபுரியும். எந்த மாற்று வேற்று நிலைகளுக்குள்ளே சீடர்கள் யாருமே எங்கே உள்ளவங்களும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்வான பயணத்தை நோக்கிய விஷயங்கள்ல உங்களுக்கு உயர்வான விஷயங்கள் மட்டும்தான் இங்கே கொடுக்கப்படும். பயணம் எச்சரிக்கையாக பண்ணணும்னால எல்லாரையும் பாதுகாப்பாக அரவணைச்சிட்டு போகிற இடம். அதனால யாருக்கும் இடையூறாக யாரும் இருந்துடக்கூடாது. ஒரு சின்ன வேற்று மாற்று நிலைகள் கூட இங்கிருந்து அனுக்கிரகத்தை பெற முடியாத நிலையில செஞ்சு வச்சிருக்கோம். தேவர்கள் சித்தர்கள் எல்லாம் வந்து ஒரு விட்ட மனசோட உட்கார்ந்து அவங்களுக்குள்ளே எந்த வேற்று மாற்று நிலைகள் இல்லாமல் பிரபஞ்சமே வந்து தவம் இருக்கிற வளாகம். அங்கே இன்னைக்கும் அது அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்றுக்கு மேற்பட்ட, லட்சத்துக்கு மேற்பட்ட, கோடான கோடிக்கு மேற்பட்ட சூட்சம நிகழ்வெல்லாம் இந்த எல்லையில நடந்துக்கிட்டு இருக்கு.
சிவசபையில. அப்போ அதுக்குள்ள நம்ம உட்காரக்கூடிய, அமரக்கூடிய, ஒருநிலைப்படுத்தக்கூடிய விஷயங்களை உள்ள வச்சு பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுவேன் அப்படிங்கிற ஒரே கொள்கை. என்ன, இங்க வரதே பிரபஞ்சத்துக்கு பணியாற்றதான். இந்த சபைக்கு வரதே சாப்பிட்டா கூட பிரபஞ்சத்துக்கு பணியாற்றதான். இங்க வந்து எந்த நிலையில சரணாகதியோட நீங்க என்ன செஞ்சாலும் இங்க வந்து நல்ல விஷயங்களா கணக்குல எடுத்துக்கொள்ளப்படுது. உங்களால முடிஞ்ச விஷயங்கள் 4 பேர்ட்ட சபையை பற்றி சொல்லுது. இதுதான் இங்க தொண்டா செய்யப்படுது. செஞ்சு பயன்படுங்க. பிரதிபலன் இல்லாத இருக்கில் பிரதிபலனா இங்க கொடுக்கக்கூடிய சபை. பிரதிபலனை யாருமே கேட்காம இருக்கல, இங்க வந்து பிரதிபலனை கேட்காமலே கொடுக்கக்கூடிய சபை இது. அடி பணிகிறவங்கள அடி பணிகிற சபை இது. மாறி மாறி இந்த விஷயங்கள் நூலில் கூறப்பட்டாலும் அப்படி சொன்ன மாதிரி ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நம்மளை சூழ்ந்த வினை நிலைகளை ஒவ்வொருத்தட்டையும் பேசக்கூடிய நிலைகள்ல கூட வினையை வார்த்தைகள் வந்துடும். எவ்வளவு உபதேச முறைகள் சொல்லி வச்சாலும் ஒருத்தன் குட்டையில கல் எறிகிற மாதிரி ஒரு கல்லை போட்டு வச்சிருப்பான். இந்த இடங்கள்லயே கூட அந்த விஷயங்கள் நிகழும். அதே மாதிரி நீங்க பிரபஞ்சம் பூரா சுழண்டு வரையில உங்களுக்குள்ள எத்தனையோ சலனப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள், பற்றற்ற அந்த நிலைகளையும் கூட பற்றி நிற்கக்கூடிய ஒரு நிலைகள், பற்றாக்குறைகளும் இகலோகத்தில் வாழ்வதற்கு உண்டான அறிவியல், பொருள் அருளியல் வந்து சூட்சமா இருந்தாலும் பொருளியல் வந்து இயல்பா கரங்கள்ல வர வேண்டியது இருக்கு. அதுக்கு இயல்பா வர வேண்டியது இருக்குன்னா சூட்சமத்துல வந்து இருக்கக்கூடிய நிகழ்வுகளை மறந்து இறை சூட்சமம் இறை நுட்பம் எப்படின்னு தெரியாம இயல்பான நிலைக்காக அந்த சூட்சம நிலை வந்து அதாவது உள்ளுக்குள்ள பயணப்படுறதுக்காண்டி இயல்பு தேவைகளுக்காக, இயல்புல வரக்கூடிய மரியாதைக்காக, இயல்புல வர்ற புகழ் அந்த விஷயங்களுக்காக யாரும் ஆசைப்பட்டு சூட்சமத்துல நம்ம பயணப்பட்டிருக்கிறத நிப்பாட்டிடக்கூடாது. ஏன்னா இயல்புல கஷ்டப்பட்டாலும் சூட்சமத்துல உயர்வா பயணப்படணும். எல்லா மக்களும் ஒரே மக்கள், எல்லா வண்ணங்கள்ல இருந்தவரும் ஆன்மா வந்து ஒண்ணு, இறை ஆன்மா. சந்தர்ப்ப வசத்தால தெரிஞ்சு தெரியாம தரவுகளால அவளுக்குள்ள ஏற்ற இறக்கங்கள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். ஆனா ஏற்ற இறக்கங்கள் எந்த ஆன்மாக்குள்ளேயும் கிடையாது. அது வந்த வழியில, அது தொட்ட வழியில, பார்த்த வழியில, கேட்ட வழியில அது தயங்கி அது வர முடியாம பயணிக்கின்ற ஆன்மாக்களை எல்லாரையும் ஒண்ணு போல பார்த்து எல்லா எந்த ஒரு ஒரு மேய்ப்பான் மேய்ப்பான்னு சொல்லுவாங்கல்ல, எப்படி வந்து தவண்டு நிற்கிற விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து மயங்கி நிற்கிற விஷயங்களையும் நல்ல விஷயங்களை இணைச்சி பயணப்பட விஷயங்கள். ஒரு கை தட்டினா ஓசை வராது அப்படிங்கிறதுக்காண்டி பல கைகளை வந்து இறைவன் எதிர்பார்த்து நிற்கக்கூடிய நிலைமை. திருந்துங்க, திருந்தி திருந்துங்க, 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 உணருங்க, உணருங்க, உணருங்க. உணர்ந்தா உயர்நிலை அடையலாம் அப்படிங்கிறத மாறி மாறி சொல்லுது. நீங்க கொடுங்க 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 கொடுங்கன்னு தான் ஒரே குரல் ஓசை கேட்கும் கலியுகத்துல. ஏன்னா கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, உனக்குள்ளதான் இருக்கு, எல்லாம் கொடுக்கப்பட்டாச்சு, நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றத இடம் இது.
கொடுக்கறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. பிரபஞ்ச சபையிலையோ இறைவன் இடத்திலோ பிரபஞ்சத்திலேயோ ஒண்ணுமே இல்லை. எல்லாம் உனக்கா கொடுக்கப்பட்டு விட்டாச்சு. அதை பெறதுக்கு உண்டான நுட்பத்தை நீ பார்த்துக்கோ, கலையை கற்றுக்கோ அப்படின்னு சித்தர்கள் தேவர்கள் அதைத்தான் சொல்லுறாங்க. அந்த விஷயங்கள் நமக்குள்ளேயே தான் உருவாகணும் தவிர வெளியில இருந்து எந்த எந்த விஷயங்களும் பகிரப்படாது. அது நம்ம சரியா இருக்கல ஒரு சரணாகதி. இங்கேருந்து சிவசபை புண்ணியத்தை வாங்கினா ஒரே தகுதி சரணாகதி. அப்ப எங்க இருக்கு? கொடுக்கப்பட்டாலும் வாங்கக்கூடிய தகுதி நமக்குள்ளதான் இருக்கு. சரணடையில தான் அது ஈயப்படுது, கொடுக்கப்படுது, வழங்கப்படுது, அருளப்படுது, எல்லா விஷயமும் செய்யப்படுது. அப்படிங்கிற எல்லா மாற்றங்களும் நமக்குள்ளே தான். அது உயர் சிந்தையை மாற்றணும், அது உண்மையை திடமான சிந்தனையா மாற்றணும். வலிக்கு விழுந்தாலும் தவறி விழுந்தாலும் எந்த இடர் இன்னல் கண்டல் போதும் இறைவன் இருக்கிற இடம் நம்ம செஞ்ச விடையை நம்ம தடுத்து விடுது, வலிக்கு விடுது அப்படிங்கிற நிச்சயில ஒவ்வொரு விஷயங்களையும் இறைவன் கையை பிடிச்சு தூக்கி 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 அந்த நல்ல நிலைக்கு போவான், கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தான் சபை வந்து எல்லளவும் அந்த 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 நுட்பத்துல இருந்து மாறாம, அந்த தகுதியில இருந்து மாறாம, அந்த தளத்துல இருந்து மாறாம, அந்த தயால குணத்துல இருந்து மாறாம, அந்த தரணீதரனோட அற்புதமான தாரணியோட அற்புதமான அத்தகைய கருணை வடிவா இருந்து இங்க எல்லாரும் செய்தாங்க. சீடர்களையும் பாராட்டி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இங்க பயணப்படுகிற அற்புதமான சீடர்களை எல்லாம் முதல் நிலையில வச்சு அவங்களோட ஆசி நிலைகள்லையும் இருந்து உங்களுக்கு ஆசி கொடுக்கப்படும், உங்களுக்குள்ளே இருந்து உங்களுக்கு ஆசி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இறை உங்களோடைய கலந்திருக்காரு, உங்களோடைய இருக்காரு. அனுகிரகங்கள் எல்லாமே கொடுத்தாச்சு. அதை அற்புதமா பக்குவப்படுத்தக்கூடிய தவத்துல ஒண்ணுமே இல்லாம வேண்டி நிக்காம வெறுமையா நிற்கும் போது முழுமையா இங்கிருந்து அனுகிரகம், இங்கிருந்து ஆசீர்வாதம், இங்கிருந்து பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்குள்ள புகுந்து பிரபஞ்சமே நீங்க மாறி நிற்கக்கூடிய அற்புதமான தவம் இது. எளிமையா இருக்கு அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. கைலாயத்துல போய் இருந்தா தான் தவம், அங்க போய் காசு பணம் உள்ள இடங்கள்ல ஏசி ரூமுக்குள்ள அற்புதமான அந்த இயற்கை செயற்கையிலே இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு வனம் மாதிரி ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அங்க போய் உட்கார்ந்தா தான் தவம் அப்படின்னு நினைக்காம இது எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிய இடம் அப்படின்னு நினைச்சு அமருங்க, அற்புதம் நிகழும். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
ஓம் அகத்தீசாய
ஓம்
அகத்தீசாய நமக.
நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எல்லாரும் நல்லா அமைதியா கேட்டையா, கண்கள்ல நீர் வழிய கேட்டையா, அதான் இங்க தேவை. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னையில இருந்து இந்த இந்த விஷயங்கள் எல்லாரும் உயர் பயணத்தை மேற்கொள்ளுங்க. அதி விரைவில் சபை வளரப்போகுது. இயல்புல எல்லாரும் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றலாம். கார்ல ஏறி உட்கார்ந்தாலே பிரபஞ்ச பயணம், கூட்டத்துல வந்து உட்கார்ந்தாலே பிரபஞ்ச பயணம் அப்படிங்கிற நிலைக்கு சீடர்களுக்கு எந்த விதமான உடல் அசைவுகள் கூட இல்லாம பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடிய இன்னும் கொஞ்சம் காலங்கள்ல தவம் இருந்தாலே போதும் பிரபஞ்ச பயணம் ஆயிரும். அந்த நிலைக்குள்ள எல்லாரும் வாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.